எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வர்ணிஸ் கிச்சனில் ஒரு சூப்பரான venpongal recipe தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். venpongal செய்கிறதுக்கு இந்த கப்பில் 3/4 கப்பு பச்சரிசி எடுத்துக்கலாங்க. அதுலேயே இன்னொரு 1/4 கப் அளவுக்கு பாசிப்பயிறு எடுத்துக்கலாங்க. இதை நல்லா ஒரு 3 டைம் கழுவிட்டு ஒரு 5 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. இப்போது அரிசி எடுத்து அதே கப்பில் ஒரு 3.5 கப்பு தண்ணி எடுத்துக்கலாங்க. ஒரு கப்பு அரிசிக்கு 3 டம்ளர் தண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், 1/4 டம்ளர். கல் உப்பு ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. இதை ஒரு 5 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. வெண்பொங்கலுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாங்க. ஒரு 3 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாங்க. 1/4 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாங்க. 1/4 டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சியை உடச்சி சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. ஒரு 4-5 முந்திரி சேர்த்துக்கலாங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. ஒரு 3 வரமிளகாய் சேர்த்துக்கலாங்க. இப்போ தாளிப்பு நல்லா ரெடி ஆயிடுச்சுங்க. இதை நம்ம வெண்பொங்கலில் சேர்த்துக்கலாங்க. venpongal பாருங்கள், குலைவாக வெந்து சூப்பராக இருக்குதுங்க. இப்போது தாளிப்பு இதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நம்மளோட சூப்பரான venpongal ready ஆயிடுச்சுங்க. venpongal பிடிச்சிருந்துச்சுன்னா வர்ணிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க நான் போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்குங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.